வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எழுநூறிலே எழுநூற்றி பத்தாவது புகழாகும். செந்தின்மாநகர் இறைவனுடைய பண்ணாகும். தானனம் தனான தன தனதான தானனம் தனான தன தனதான. மாறின்றி காரியமதிலை நீங்கள், மாறியின்றி காரியமதிலை நீங்கள் மாறி நின்ற போதெனதின் உயிரேதின். ஊரில் பெண்களோடு மனைவியரோடு, ஊரில் பெண்களோடு மனைவியரோடு ஓதி நின்று வாழின் உனை மறவேனே, ஓதி நின்று வாழின் உனை மறவேனே. சிறி என்ற நேயன் முனம் அருள் தார, சிறி என்ற நேயன் முனம் அருள் தார, சேருகின்ற ஈசனருள் சிறுபாலா, சேருகின்ற ஈசனருள் சிறுபாலா. சூரர் சொந்த மேலுமர பொறும்பேலா, சூரர் சொந்தம் மேலுமர பொறும்பேலா, தூய செந்தின் மாநகருள் பெருமாளே, தூய செந்தின் மாநகருள் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே முருகா அருள்தா.